ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லாக் தாங்க. ஸோ என்ன விளாக்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அத்திக்கோயில் விளாக் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட் இது. ஸோ நாங்கள் குளிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கும் கிளம்பிட்டோம். ஸோ மேலே ஏறி போய்கிட்டு இருந்தோம். ஃபுல்லாக சாமி எல்லாருமே பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பாட்டுக்கு சாமி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கே அப்படியே ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்ட மாதிரி இருந்துச்சுங்க. அதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த விட கூட்டம் வேறையா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு. கண்டிப்பாக.
ஏய் கிளாப் பண்ணிரு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. ஈரமா இருக்கா பேண்ட்? ஒரு போட்டுதான் டஃப்.
நீ போய் சுத்து. ம் இந்த விளக்க ஏத்து. வா.
இந்த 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 கம்பி அப்படி.
ஸோ பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சாமி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்து பார்த்தா அன்னதானத்துக்கு அவ்வளோ கூட்டங்க. ஸோ இன்றைக்கி சரியான கூட்டம், பாருங்களேன் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ஸோ அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோங்க. ஸோ போகிற வழியெல்லாம் மழை, சரியான மழை, அதை என்னால் எடுக்க முடியலை. ஸோ அப்புறம் என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பிளேஸை நீங்களும் விசிட் பண்ணுங்கள். பாய்.